அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ரெண்டுல பதினெண் கீழ்கணக்கில் அகம் என்னும் தலைப்பில் ஆறாவது பகுதியை கார் நாற்பது என்னும் அகநூலின் வழியாக காணலாம். கார் நாற்பது. இதன் ஆசிரியர் மதுரை கண்ணன் கூத்தனார். காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. நாற்பது வெண்பாக்களை கொண்டது. அதனாலதான் கார் நாற்பது என்று பெயராயிற்று. இது ஒரு அகநூல். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒரு திணையை, முல்லை திணையை பற்றி மட்டுமே பாடிய நூல். கார்காலத்தை பற்றி பாடுறதுனால தான் கார் நாற்பதுன்னு பேர் வந்துச்சு. கார்காலம் அப்படிங்கிறது முல்லை நிலத்திற்கான பெரும்பொழுது நமக்கு தெரியும். முல்லை திணை ஒழுக்கமாகிய இருத்தல் பற்றி கூறுகிறது. ஒவ்வொரு பாடலும் கார்கால வர்ணனை வருகிறது. தலைவன், தலைவி, தோழி, பாங்கன் என்ற நால்வர் மட்டுமே இதனுள் வருகின்றனர். ஏன்னா முல்லைத்திணை பாடல் அப்படிங்கிறதுனால இந்த அகம் அகமாந்தர்கள் நான்கு பேர் மட்டுமே வர்றாங்க. பதினெண் கீழ்கணக்கில் உள்ள அகநூல்கள் ஆறு நூல், மிகச் சிறியது கார் நாற்பது தான். நன்னூல் உரையாசிரியராகிய மயிலைநாதர் இந்நூலிலிருந்து சான்று காட்டியுள்ளார். மேற்கோள் அப்படின்னு பாக்குறப்ப, செல்வர் மனம் போல் கவின் ஈன்ற நல்கூந்தார் மேனி போல் புல் என்ற காடு, தூதோடு வந்த மலைங்கிறாங்க. பாடுவண்டு ஊதும் பருவம் பனை தோழி வாடும் பசலை மருந்து, கெடா புகழ் வேட்கை செல்வர் மனம் போல் படா மகிழ்வண்டு பன்முரலும். இதெல்லாம் கார் நாற்பதோட புகழ் பெற்ற வரிகள். அடுத்த இலக்கிய வரலாறு கார் நாற்பது குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். கார் நாற்பதின் உருவம். ஆசிரியர் மதுரை கண்ணன் கூத்தனார். காலம் கிபி நான்காம் நூற்றாண்டு. இங்க அங்க ஐந்தாம் நூற்றாண்டுனாங்க, இங்க நான்காம் நூற்றாண்டு. காலத்துல முரண்பாடு எல்லா பதினெண் கீழ்கணக்கு நூல்களோட காலத்திலையும் முரண்பாடு இருக்கு. பாடல்கள் நாற்பது பாடல்கள். கீழ்கணக்கு நூல்களின் அளவில் மிக மிகச் சிறியது கார் நாற்பது தான். அகத்திணை திணை பாடல்களால் ஆனது முல்லைத்திணை குறிப்பா பாவகை வெண்பாவினால் அமைந்தது. இருபத்தி மூணு முதல் முப்பத்தி எட்டு முடிய பாக்களுக்கு பழைய உரை இல்லை. இப்ப மீதம் இருக்கக்கூடிய பாடல்களுக்கு மட்டும்தான் உரை கிடைச்சிருக்கு. சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தோட உரை புதிய உரை நூல் முழுமைக்கும் கிடைச்சிருக்கு. கார் நாற்பதின் உள்ளடக்கம் அப்படின்னு பார்க்கிறப்போ, கார்காலம் மழைக்காலம். வினைவயின் தலைவன் பிரிந்து சென்று விட்டான். கார்காலத்தில் திரும்ப வருவேன் என்றிருந்தான் தலைவன். கார்காலமும் வந்தது. தலைவன் தன்னை பிரிந்து சென்றதிலிருந்து கார்காலத்தில் திரும்பி வரும் வரை தலைவி தன் மனதை ஆற்றி இருந்தாள். ஆற்றியிருத்தல் முல்லை நிலத்திற்குரிய ஒழுக்கம். கார்காலம் முல்லை நிலத்திற்குரிய உரு பெரும் பொழுது. முல்லை நிலத்திற்குரிய முதல் கரு உரிப்பொருள் கார் நாற்பதில் முறையாக புனையப்பட்டுள்ளன. காலம் இடம் பொருள் கருதி நாற்பால் சால உரைத்தல் நானார் பதிவே என்று இலக்கண விளக்க பாட்டியல் இந்த இலக்கணத்தின்படி நோக்கினால் கார் நாற்பது நூலுக்கு காலம் அடிப்படையாக அமைகிறது. முல்லைத்திணைக்குரிய முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் மூன்றும் சரியாக பொருந்தி எழுதப்பட்ட நூல் அப்படின்னா அது கார் நாற்பது.
செல்வம் ஈட்டிக் கொண்டு வருவதற்கு தலைவன் சென்றான். அவன் விரைவில் திரும்பி வருதல் தெளிவு. முல்லையும் பூத்தது, கார்காலமும் இனிமையாக நகைக்கின்றது என்று தோழி பருவம் காட்டி தலைவியை தேற்றுகின்றார். இதனை செல்வம் தரவேண்டி சென்ற நம் காதலர் வல்லே வருதம் தெளிந்தாம் வயங்கிழாய் முல்லை இலங்கு எயிறு ஈன நருந்த நருந்தன் கண் நருந்தன் கார் மெல்ல இனிய நகும் என்னும் பாடல் எடுத்துரைக்கின்றது. தோழி, தலைவி, தலைவன், தேர்ப்பாகன் கூற்றுகள் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது. கார் நாற்பது நாடகப்பாங்கு கொண்டு திகழ்கிறது. ஏன்னா தோழியும் தலைவனும் தலைவனும் தேர்ப்பாகனும் பேசிக்கிற மாதிரி இருக்கிறதுனால இதுல ஒரு நாடகப்பாங்கு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே சங்க இலக்கியத்துல கலித்தொகையில வந்து நாடகப்பாங்கில் அமைந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கிட்டத்தட்ட கார் நாற்பதும் அதே பாணியில அமைஞ்சிருக்கு. நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் திருமால் பற்றியது. ஏன்னா முல்லை நில கடவுள் திருமால் தான். பத்தொன்பதாம் பாடல் பலராமன் தொடர்பானது. சிவன் தொடர்பான கார்த்திகை விளக்கு திருவிழாவும் குறிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அகநானூற்றுல கார்த்திகை விளக்கு திருவிழா பற்றிய செய்திகள் பார்த்தோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல கார் நாற்பதுல கார்த்திகை திருவிழா பற்றிய செய்திகள் கொடுத்திருக்காங்க. கார் நாற்பதின் மரபு குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்ப கார் நாற்பதில் முல்லை திணைக்குரிய முதல் கரு உரிப்பொருள்கள் முறையாக கூறப்பட்டுள்ளன. சங்கச் செயலின் சாயல் இது அதிகமாக அமைந்துள்ளது. சங்க செயலோட சாயல் முல்லைப்பாட்டு, அகநானூறு இது போன்ற சாயல்கள் வந்து அதிகமா இருக்கு. திருமால், பலராமன், சிவன் ஆகிய இறைவர்களை கூறியிருப்பதன் மூலம் சமயப்பொறையின் முன்னோடியாக கண்ணங்கூத்தனார் திகழ்கின்றார். அடுத்த இலக்கிய வரலாறு கார் நாற்பது. அகப்பொருள் அகப்பொருளோடு இயைந்த கார்கால வர்ணனை நாற்பது பாடல்களில் குறிப்பிடும் நூல் கார் நாற்பது என பெயர் பெற்றது. காலம், இடம், பொருள் கருதி நிற்பான் சால உரைத்தர் நானார் பதிவே. இலக்கண விளக்கப்பாட்டியல் இந்த நானாற்பதின் பொது இலக்கணத்தை வச்சு சொல்றது. அந்த பொது இலக்கணத்துக்கு சரியான உதாரணமாக கார் நாற்பது அமைந்திருக்கு. கார் நாற்பது என்ற இந்நூல் காலத்தால் பெயர் பெற்ற நூல். கார் நாற்பதின் ஆசிரியர் மதுரை கண்ணன் கூத்தனார். காலம் கிபி நான்காம் நூற்றாண்டு, கிபி இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அதுல காலத்துல முரண் இருக்கு. கார் நாற்பதில் பொறுகடல் வண்ணன் புனை மார்பில் தார்போல திருவில் என திருமாலையும் நாஞ்சில் வளவன் என பலராமனையும் புகழ்ந்துரைத்துள்ளதால் நூலாசிரியர் சமயம் வைணவம் எனினும் அவரோட சமயம் வந்து வைணவ சமயமா இருந்தாலும் சிவனுக்குரிய அஹ் சிறப்புகளை பத்தி எல்லாம் அவர் எழுதுறாரு. கார்த்திகை விளக்கு பற்றிய குறிப்பு இந்த நூல்ல இருக்கு. நாற்பது வெண்பாக்களை மட்டும் கொண்டிருப்பதால் அகப்பொருளுக்குரிய கீழ்க்கணக்கு நூல்களில் இதுவே சிறியது. இந்நூற்பாக்கள் அனைத்தையும் வினைமேற் சென்று திரும்பும் தலைவன் பாகனோடு பேசி விரைந்து மீளுதல் என்னும் துறைக்குரியவை. இது ஒரே துறையில் அமைஞ்சிருக்கு. வினை மேற் சென்று திரும்பும் தலைவன் பாகனோடு பேசி விரைய மீளுதல் என்ற துறையில தான் அமைஞ்சிருக்கு. ஐங்குறு நூற்றின் இளவேநீர் பத்திற்கு நிகராக இந்நூல் விளங்குகிறது. அனைத்தும் தலைவன், தலைவி, தோழி, பாகன் ஆகியோரில் ஒருவர் கூறுவதாக உள்ளது. பாடல்களில் முல்லைத்திணைக்குரிய முதல் கரு உரிப்பொருள்கள் சிறப்பாக இடம்பெற்றுள்ளன. நலமிகு கார்த்திகை நாட்டுவர் இட்ட காடும் கடுக்கை கவின்பெற பூத்தன பாடு வண்டூதும் பருவம் பனைத்தொழி வாடும் பசலை மருந்து செல்வர் மனம் போல் கவினீன்ற நல்கூர்ந்தார் மேனிப்போல் புல் என்ற காடு. இதெல்லாம் புகழ்பெற்ற வரிகளாக கார் நாற்பதுல நமக்கு கொடுத்திருக்காங்க.
அடுத்த இலக்கிய வரலாறு கார் நாற்பது குறித்து கூறும் செய்திகள் பாருங்களேன். கார்காலத்தை வர்ணிக்கும் நாற்பது பாக்களை கொண்டது. கார்காலம் முல்லை நிலத்திற்குரியது. எனவே இப்பாடல் முல்லைத்திணையை சார்ந்தது. பொருள் தேடச் சென்ற தலைவன் வருவேன் என்றான். கார் வந்தது, தலைவன் தேர் வரவில்லை. மனத்தால் கலங்கினாள் தலைவி. தலைவனுக்காக காத்திருந்தாள். காத்திருப்பு வீணாகாது, தலைவிக்கு இன்பம் தந்தது. இதுவே முல்லை தரும் கார்காலம். இதன் ஆசிரியர் மதுரை கண்ணன் கூத்தனார். இவர் பெயர் கூத்தனார். கண்ணன் என்பது இவர் தந்தை பெயர். ஊர் பெயரும் தந்தை பெயரும் தன் பெயரும் நினைத்துக் கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவரது காலம் கிபி நான்காம் நூற்றாண்டு. கார் நாற்பதில் முல்லைத்திணைக்குரிய முதல் கரு உரிப்பொருள்கள் முறையாக கூறப்பட்டுள்ளன. சங்கச் செயல்களின் சாயலில் இது அமைந்துள்ளது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அகநானூறு பற்றின கார்த்திகை செய்திகள் இருக்கு, அதே மாதிரி ஐங்குறு நூற்றோட செய்திகள் இருக்கு. அதனால சங்க இலக்கியத்தின் சாயல் இதுல நிறைய தெரியுது அப்படிங்கிறாங்க. திருமால், பலராமன், சிவன் ஆகிய கடவுளரை குறிப்பது மூலம் சமயப்பொறையின் முன்னோடியாக கண்ணன் கூத்தனார் விளங்குகின்றார். கார்காலத்திற்கு முன் கார்காலத்திற்கு பின் காட்டி பின் காட்டின் நிலைமை எவ்வாறு உள்ளது என்பதை, கார்காலத்துக்கு முன்னால் அந்த காடு எப்படி இருக்கு, கார்காலத்துக்கு பின்னால் அந்த காடு எப்படி இருக்கு. கார்காலம்னா மழைக்காலம், மழைக்கு முன்னால் அந்த காடு எப்படி இருக்கும், வறண்டு போயிருக்கும். கார்காலத்துக்கு பிறகு பசுமையா இருக்கும். இந்த இரண்டு நிகழ்வையும் கார் நாற்பது ரொம்ப அழகா விளக்குது. செல்வர் மனம் போல கவினீன்ற நல்கூர்ந்தார் மேனி போல் புல்லென்ற காடு என்ற பாடல் அழகிய உவமையில் எடுத்துரைக்கின்றது அந்த காட்டோட அழகை. கார்த்திகை மாதம் வீடுதோறும் வரிசையாக விளக்கேற்றும் வழக்கம் இருந்தமை தோன்றி பூக்கள் பூத்தமைக்கு ஓமையாக்குகிறார். அந்த வீடுதோறும் விளக்கேற்றி வச்சிருக்கிறத தூரத்திலிருந்து பார்க்குறப்ப தோன்றி பூக்கள் மலர்ந்திருக்கிற மாதிரி இருக்கான். நலமிகு கார்த்திகை நாட்டவர் இட்ட தலைநாள் விளக்கின் தகையுடைய ஆகி புலமெல்லாம் பூத்தன தோன்றி என்ற பாடல் மொழிகின்றது. கார் நாற்பது. அடுத்த இலக்கிய வரலாறு கார் நாற்பது குறித்து கூறும் செய்திகள். கார்காலத்தை வர்ணிக்கும் நாற்பது பாக்களை கொண்டது. கார்காலம் முல்லை நிலத்திற்குரியது. எனவே இப்பாடல் முல்லைத்திணையை சார்ந்தது. பொருள் தேடச் சென்ற தலைவன் கார்காலம் வருவேன் என்றான். கார் வந்தது, தலைவன் தேர் வரவில்லை. கலங்கினால் மனத்தால், காத்திருந்தால் காத்திருப்பு வீணாகாது இன்பம் தந்தது. இதுவே முல்லை தரும் கார்காலம். ஆசிரியர் மதுரை கண்ணன் கூத்தனார். இவர் பெயர் கூத்தனார், தந்தை பெயர் கண்ணன். இரண்டையும் இணைத்துக் கொண்டார். மதுரையில் வாழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. சந்தேகம்தான், உறுதியா தெரியல. காதலன் பிரிவால் பசலை வருகிறது. வருந்துகிறாள் தலைவி. வருத்தம் வேண்டாம், கார் வந்தது என்றாள் தோழி. தேர் வரவில்லையே என்றாள் தலைவி. கவிதை வந்தது என்று படிப்போர் மகிழ இதோ அந்த பாடல். ஆடும் மகளிரின் மங்கை அணிகொல காடும் கடுக்கை கவின் பெற பூத்தன. பாடு வண்டு ஊதும் பருவம் பனைத்தோழி வாடும் பசலை மருந்து. இந்த கார்காலம் தான் பசலைக்கான மருந்து. ஏன்னா கார்காலம் வந்தா தலைவன் வந்துருவான், இந்த பசலை தீர்ந்துரும். பாடலின் பொருள் பாருங்களேன். நடமாடும் பெண்கள் போன்று மயில்கள் மகிழ்ச்சியில் ஆட. ஏன்னா அந்த மழை வர்றதுக்கு முன்னால மயில்கள் ஆடும், அந்த பகுதியை விளக்குறாங்க. காடெல்லாம் நிறையும்படி கொன்றை மலர்கள் கவின் செய்ய, வண்டுகள் பாடிக்கொண்டே புத்தம் புது மலர்களை ஊத, இதுதான் காதல் வருவதாய் கூறிய கார்காலம். இப்பருவந்தான் என்னை வருத்தும் பசலை நோக்கி விடுதலை தரும் மருந்தாகும் என்கிறாள் தோழி. அதனாலதான் இது வந்து நாடகப்பாங்கில் அமைஞ்சிருக்குங்கிறாங்க. கலித்தொகை நாடகப்பாங்கில் அமைஞ்சிருந்துச்சு. கார் நாற்பதும் அந்த நாடகப்பாங்கில் அமைஞ்சிருக்கு.
கார்காலத்திற்கு முன் கார்காலத்திற்கு பின் காட்டின் நிலைமையை அழகிய உவமையில் தரும் பாடல். செல்வர் மனம் போல் கவினீன்ற நல்கூர்ந்தார் மேனி போல் புல் என்ற காடு. கார்த்திகை மாதம் வீடுதோறும் வரிசையாக விளக்கேற்றும் வழக்கம் இருந்தமையை தோன்றி பூக்கள் பூத்தமைக்கு உவமையாக்குகிறார். நலமிகு கார்த்திகை நாட்டவர் இட்ட தலைநாள் விளக்கின் தகையுடை ஆகி புலமெல்லாம் பூத்தன தோன்றி என்று ரொம்ப அருமையா கார்காலத்தை விளக்கக்கூடிய நாற்பது பாடல்களால் அமைந்தது கார் நாற்பது. இத்துடன் இரண்டாவது அலகு நிறைவடைகிறது. இனிவரும் காலங்களில் மீதமுள்ள யூஜிடிஆர்பி நியமன பதவிகளுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.